கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. 1 நாளாகமம் 22:16. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. தேவனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்ப தேவையான பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு முதலான சகல பொருட்களையும் தாவீது சவதரித்து தன் குமாரனாகிய சாலமோனிடத்தில் கொடுத்தான். சாலமோன் வாலிபனும் இளைஞனுமாயிருக்கிறான். ஆனால் அவனுக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ள பணி மிகவும் பெரியதென்று தாவீது கண்டான். கர்த்தருக்காக கட்டப்படும் ஆலயம் சகல தேசங்களிலும் கீர்த்தியும் மகிமையும் உடையதாய் விளங்கும்படி மகா பெரியதாய் இருக்க வேண்டும் என்கிற வாஞ்சை அவனுக்குள் காணப்பட்டது. எனவே அந்த காரியம் வாய்க்கும்படி கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசேக்கு கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய சாலமோன் கவனமாயிருந்தான். அவன் பாக்கியவானாயிருப்பான் என்று அவன் பலங்கொண்டு தைரியமாயிருக்கும்படி, பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கும்படி கூறினான். ஒரு தகப்பனாய் மகனுக்கு ஆலோசனை கூறி அவனை தைரியப்படுத்தி அவனை கர்த்தரை உண்மையும் உத்தமமாய் பின்பற்றினால் அவனுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலும் அவர் அவனை ஆசீர்வதித்து சகலத்தையும் கைகூடி வர பண்ணுவார் என்று எடுத்துரைத்தான். தன் குமாரனாகிய சாலமோன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றினால் அன்றி எவ்வளவு தான் மனிதர்கள் பொருட்கள் இருந்தாலும் அந்த மாபெரும் பணியை நிறைவேற்றி முடிக்க முடியாது என்பதை தாவீது நன்கு அறிந்திருந்தான். எனவே சாலமோனை தேவனை உறுதியாக பற்றி கொண்டு எழும்பி காரியத்தை நடப்பிக்கும்படி அவனை உற்சாகப்படுத்தினான். இன்று தாவீதை போல் எத்தனை பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கூறி கர்த்தரை பற்றி கொள்ளும்படி அவர்களை உற்சாகப்படுத்துகின்றனர். தேவனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்பும்படி தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை உற்சாகப்படுத்தினான். தேவனுடைய திருச்சபைகள் கட்டி எழுப்ப உங்கள் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகிறீர்களா? தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படி அவர்களை திடப்படுத்துகிறீர்களா? தேவனை உண்மையாய் நேசிக்கிற தாயும் தகப்பனும் தங்களுடைய பிள்ளைகளை தேவனுக்கு சாட்சியாய் வாழ்வதை கண்டு மகிழ்கிறீர்களா? அதேவேளை சர்வவல்ல தேவனாகிய கர்த்தருக்கு அவர்கள் ஊழியம் செய்வதை காணவும் ஆவலோடு இருக்கிறீர்களா? நீங்கள் பெற்றோராய் இருந்தால் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படி தாவீதுக்குள் காணப்பட இந்த நற்குணம் உங்களுக்கு காணப்படும்படி ஜெபியுங்கள். தேவன் பரலோகத்தில் உங்களுக்கு பலனளிப்பார். இந்த நாட்களிலே ஊழியத்தை செய்வதற்கு இந்த ஆண்டு நம்மளை கர்த்தர் உற்சாகப்படுத்துகிறார். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். நீ எழும்பினால்தான் கர்த்தர் உன் காரியங்களை வாய்க்கச் செய்வார். இன்றைக்கு ஊழியத்திற்கு கடந்து போங்கள் என்று சொன்னால் நிசாரம்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டா. மற்ற எல்லா வேலைகளையும் செய்வதற்கு உற்சாகம் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பேசுவதற்கு, மற்ற எல்லா உலக பிரகாரமான வேலைகளை செய்வதற்கு, சம்பாஷிப்பதற்கு, புசிப்பதற்கு, தூங்குவதற்கு, எல்லாவற்றுக்கும். ஆனால் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யுங்கள் என்றால் அதற்கு உற்சாகமே இருக்காது. ஒரு நிர்விசாரம்தான் எல்லாரிடத்திலும் காணப்படுகிறது. இது கர்த்தர் அறுவடையின் ஆண்டு. இது விதைக்கிற ஆண்டல்ல, விதைத்ததை அறுக்கிற ஒரு ஆண்டு. அன்றைக்கு எல்லா பொருட்களையும் சவதரித்து தாவீது வைத்திருந்தாலும் தன் மகனை பார்த்து சொல்கிறான், நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக. நமக்கு எல்லா பொருள் இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு செழிப்பு, ஆரோக்கியம், சந்தோஷம், சமாதானம் எல்லாம் கிடைக்கும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தால் நாம் சும்மா இருக்கவே மாட்டோம். தேவனுக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று ஒரு உணர்வுள்ள இருதயம் நமக்கு இருக்கும். இன்றைக்கு இருதயம் கடினப்பட காரணம் என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு கூட இல்லாததினால்தான். எல்லாம் இருக்கலாம், ஆனால் அது உங்களை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போகாது. தேவனுடைய ஆலயத்தை பணிகளை செய்வது தான் நம்மை பரலோக ராஜ்யம் கொண்டு போகும். ஆலயத்திற்காய் ஆத்துமாக்களை சேகரிக்கிறது தான், ஆலயத்திற்காய் பணிவிடை செய்கிறது தான் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போகும். இன்றைக்கு தாவீது தன் மகனாகிய சாலமோன் எவ்வளவு அழகாய் உற்சாகப்படுத்துகிறார். இன்றைக்கு எத்தனை பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகிறீர்கள்? ஊழியம் செய்வது சால சிறந்தது என்று மகிழ்கிறீர்கள். ஊழியத்திற்கு போ என்று உற்சாகப்படுத்துகிறீர்கள். வா, ஊழியத்திற்கு செல்லலாம் என்று எத்தனை பேர் கூப்பிடுகிறீர்கள்? இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவார். நீங்கள் உயர்த்த வேண்டிய அவசியமே இருக்காது. நல்ல சுகத்தையும் பலத்தையும் கர்த்தர் தந்து நல்ல உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை தருவார். இந்த ஆண்டு தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுகிற ஒரு ஆண்டு. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எழும்பி நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று தாவீது சாலமோனுக்கு சொன்னது போல் இன்றைக்கு கர்த்தர் எங்களோடு கூட பேசுகிறீர். எழும்பி உன் காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம் ஆண்டவருக்குரிய காரியங்களை நாம் எழும்பி செய்யும்போது தேவன் நம்மோடு கூட இருந்து மற்ற எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்து நடத்த கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எந்த விதத்திலும் கர்த்தர் இல்லாமல் ஒரு காரியமும் செய்யக்கூடாது. எல்லாம் இருந்தாலும் அந்த இடத்துல கர்த்தர் பிரத்யட்சமாக இல்லாவிட்டால் அந்த காரியங்களெல்லாம் விருதாவாய் மாறிவிடும். இன்றைக்கு எழும்பி நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு உன்னை ஒப்புக்கொடு. கர்த்தர் உன்னிலே பெரிய காரியங்களை செய்வார். உன் குடும்பத்தை கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு வழி நடத்து. கர்த்தர் அதிசயங்களை காண செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.